வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஊற வைத்த பாதாம் பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது பாதாம் பருப்பு. அதுவும் இந்த பாதாம் பருப்பை நம்ம அப்படியே சாப்பிடுவதை காட்டிலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக நம்ம குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அந்த ஊற வைத்த பாதாம் பருப்புடைய தோலை நீக்கிட்டு நம்ம வெறும் வயிற்றில் அதை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத நிபுணர்கள் வந்து குறிப்பிட்றாங்க. ஏன் நம்ம பாதாமுடைய வெளிப்புற தோலை நீக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோடைய சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கிறதால இது உறிஞ்சுதல் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செயல்முறையை பாதிக்கும், செரிமான செயல்முறையை பாதிக்கும். அதனால தான் நம்ம அதோடைய தோலை நீக்கிட்டு எடுத்துக்கிறது நமக்கு ஆரோக்கியம் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. ஸோ இப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பருப்பு நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். இரும்புச்சத்து குறைபாடு காரணமாக தான் நமக்கு அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். இது ஏற்படும் பொழுது நமக்கு தலைவலி, மயக்கம், குமட்டல், வாந்தி உணர்வு, உடல் பலவீனம், சோர்வு போன்ற உணர்வெல்லாம் இருக்கும். ஸோ இரும்புச்சத்து குறைபாடை நீக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். அதனால் இரும்புச்சத்து இருந்திருக்கக்கூடிய பாதாம் பருப்பை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது இரும்புச்சத்து பற்றாக்குறை நீங்கும். ரத்த சிகப்பணுக்கள் வந்து போதிய அளவில் நம்மளுடைய ரத்தத்தில் வந்து உருவாக ஆரம்பிக்கும். போதிய அளவு ரத்த சிகப்பணுக்கள் இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும். இதனால நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவுமே இருக்காது. ரத்தம் வந்து நமக்கு தூய்மையாக்கப்படும். சருமம் பொலிவு பெறுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். நமது உடலை வெளிப்புற சூழலிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக நம்முடைய மேல்புற தோல் தான் செயலாற்றுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த தோலை நம்ம வந்து பொலிவோட பாதுகாத்துக் கொள்வதற்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். ஏன்னா பாதாம் பருப்புகளில் தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை தரக்கூடிய, புத்துணர்ச்சி தரக்கூடிய ரசாயனங்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ இயற்கையாகவே கோலோஜன் உற்பத்தியை சருமத்தில் ஊக்குவித்து தோலுக்கு அதிக பளபளப்பை கொடுத்து சருமத்தை பொலிவாக மாற்றக்கூடியது பாதாம் பருப்பு. உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்புகளில் அதிக அளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கு. இதை அதிகளவு உண்பவர்களுக்கு உடல் இருக்கக்கூடிய எலும்புகள், தசைகள், நரம்புகள் வலுப்பெற்று உடலுக்கு அதிகளவு எனர்ஜி, அந்த ஆற்றலை வந்து நமக்கு பாதாம் பருப்பு வந்து கொடுக்கும். அதனால் நம்ம உடம்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வைத்துக்கொண்டு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு, குறிப்பாக வந்து உடல் வாகு நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, வாட்டம் சாட்டமான உடலமைப்பை பெறுவதற்கெல்லாம் நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். கொழுப்பு சத்து என்று சொல்லக்கூடிய ஃபேட், அந்த நிறைந்திருக்கக்கூடிய அந்த ஃபேட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் சாப்பிட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள்லாம் அதிகம் ஏற்படும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா பாதாம் பருப்புகள்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா பாதாம் பருப்புகளில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் கிடையாது. எனவே பாதாம் பருப்புகளை அதிகம் உண்பவர்களுக்கு இதய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. ஸோ அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரத்த நாளங்களில் நமக்கு கொழுப்புகள் வந்து படிஞ்சிருக்கக்கூடாது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் வேணும், கெட்ட கொழுப்புகள் வேணாம். ஸோ அந்த ரத்த நாளங்களில் படிஞ்சிருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்களை பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய நல்ல கொலஸ்ட்ரால்கள் வந்து சரி பண்ணிடும். ஸோ ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு எதுவும் இல்லாதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதனால் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. இதய தமனிகள் வீக்கம் அடைவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கும். மலச்சிக்கல் என்று சொல்லக்கூடிய அந்த நோய், தீவிர மலச்சிக்கல் வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளையும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையும் அதிகம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைலாம் ஏற்படுது. குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள்லாம் உடலுக்கு மோசமானவை. பாதாம் பருப்புகளில் உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து அதிகம் இருக்குது. இதை அதிகம் உண்பவர்களுக்கு குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே நீங்கும். எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் நீங்கள் அதிகமாக சாப்பிடணும் அப்படின்றது கூட கிடையாது. ஒரு கைப்பிடி அளவு அந்த ஐந்திலிருந்து எட்டு பாதாம் பருப்புகளையாவது ஊற வைத்து மறுபடியும் நீங்கள் தோலை நீக்கிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா விரைவில் உங்களுக்கு நார்சத்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி எந்த விதமான செரிமானம் தொடர்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. நீங்கள் நலமோடு இருக்கலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனை குறையும் நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்பை எடுத்துக்கொள்ளும் போது. தினமும் ஐந்து பாதாம் பருப்புகளை நம்ம சாப்பிடும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் பயனே நம்மளுடைய கொலஸ்ட்ரால் குறையிறது தான். குறிப்பாக நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை இந்த பாதாம் பருப்பு நமக்கு குறைய வச்சிரும். மேலும் உடல் பருமனையும் கூடாமல் பாதாம் பருப்பு நமக்கு பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்புகள் அதிகம் இல்லாதால உடல் எடையை வந்து குறைக்கக்கூடிய நோக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு நீங்கள் பட்னி கிடக்காதீங்க. ஸோ அந்த பட்னி கிடக்கிறதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் டயட்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணி ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். ஸோ உணவிற்கிடையே சில பாதாம் பருப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதிகமாக உணவுகள் சாப்பிட்றதை கண்ட்ரோல் பண்ணுவீங்க. பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்தும் கொடுக்கும், கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோலில் வைக்கும். முகச்சுருக்கங்களை போக்கக்கூடியது ஊற வைத்த பாதாம் பருப்பு. நீண்ட நாட்களாக இளமையாக நம்ம இருக்கணும் அப்படின்றது நம்முடைய ஆசையாக இருக்கும். ஆனால் நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் அந்த ஆசையை நிறைவேற விடாது. இனி நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை போக்குறதுக்கு ஐந்தே ஐந்து பாதாம் பருப்புகளே போதும். நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய இந்த சுருக்கங்கள் வந்து மறைஞ்சிரும். இல்லைன்னா நம்ம பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவில் சருமத்தை வந்து மசாஜ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலும் உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு அதிகரித்து சருமம் ஆரோக்கியமாகும், பொலிவோடவும் இருக்கும். ஸோ ஊற வைத்த பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் உள்ளிருந்து சருமம் நமக்கு அழகாக்கப்படும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அந்த பாதாம் எண்ணெய் கொண்டு சருமத்தை மசாஜ் பண்ணும் போதும் ரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்கிறதால சருமத்தில் முகப்பருக்களோ கண் கருவளையங்களோ கரும்புள்ளிகளோ இது மாதிரி எதுவுமே இருக்காது. வயதான தோற்றமெல்லாம் தடுக்கப்பட்டு இளமையான தோற்றம் கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும்.
மூளையை பலப்படுத்தக்கூடியது ஊற வைத்த பாதாம் பருப்பு. வயசானதுக்கப்புறம் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோயை வராமல் தவிர்ப்பதில் பாதாம் பருப்பு பெரும் பங்கு வகிக்குது அப்படின்றதால அது இளம் வயதிலிருந்தே நம்ம சாப்பிட்டு பழகணும். முறையாக பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய பிள்ளைகளினுடைய மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்னிடின் என்கிற அமினோ அமிலமும் மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யக்கூடியது. இது புத்தி கூர்மைக்கும் உதவிகரமாக இருக்கும். நரம்புகளினுடைய இயக்கத்திற்கும் பாதாம் பருப்பு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இதனால் மூளையை நம்ம பலப்படுத்துவதற்கு கண்டிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறுவதற்கு, மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயத்திலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். பாதாம் பருப்பில் மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் அதிக அளவில் இருக்குது. பாதாம் பருப்புகளை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தலைமுடி உதுதல் குறைபாடு நமக்கு நீங்கும். மிக இளம் வயதிலேயே நமக்கு ஏற்படக்கூடிய பித்த நரை, இளநரை போன்ற பிரச்சனையெல்லாம் சரியாக நமக்கு வந்து சரியாயிடும். அந்த பிரச்சனையெல்லாம் வராமலும் தடுத்துக்கலாம். தலைமுடி நரைத்து போகிறது போன்ற பிரச்சனை, பேன் பொடுகு தொல்லை எதுவுமே நமக்கு இருக்காது. அதனால் நம்மளுடைய தலைமுடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே நம்ம ஸ்ட்ராங் பண்ணி உள்ளிருந்து நம்மளுடைய தலைமுடியை வந்து நமக்கு பளபளப்பாக அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகரு என்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நம்ம பெறுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பருப்பு நமக்கு முற்றிலும் துணை புரியதற்காக ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக நமக்கு அது வந்து செயல்படும். இப்போ பாதாம் பருப்புகளில் வந்து ஃப்ளவனாய்ட்ஸ் மற்றும் விட்டமின் இ சத்து இருக்குது. இது இதய நோயை கட்டுப்படுத்தக்கூடியது. நூறு கிராம் பாதாம் பருப்புகளில் ஐம்பத்தெட்டு சதவீதம் கொழுப்பு சத்து இருக்குது. ஆனாலும் இது நல்ல கொழுப்பு அப்படின்றதால நமக்கு இது பாதகம் இல்லாதது. இதய நோய் இருக்கிறவங்களாம் வாரத்தில் ஐந்து நாட்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது அவர்களுக்கு மாரடைப்பு வரக்கூடிய அபாயம் ஐம்பது சதவீதமாக குறையும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய கொழுப்பு நல்ல கொழுப்பு தான். அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேணாம். அது உங்களுக்கு ஆரோக்கியமான கொழுப்புன்றதால அடிக்கடி நீங்கள் வந்து பாதாம் பருப்பு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. நட்ஸ் பற்றிய பல செய்திகளை நம்ம கடந்து வந்திருப்போம். அதனுடைய நன்மைகளை, மருத்துவ பயன்களை எல்லாம் கேட்டிருப்போம். அதிலும் ஏராளமாக நார் சத்து, புரோட்டீன் சத்து எல்லாம் இருக்கக்கூடிய நட்ஸ் வகைகள் வந்து பார்த்தோம்னா பாதாம் பருப்பு ஒன்று. ஸோ பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆரோக்கியமான கொழுப்புகள் அனைத்துமே நம்மளுடைய உடலுக்கு பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். நம்மளுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே ஊற வைத்த பாதாம் பருப்பு சரி பண்ணிடும். ஸோ அதை வந்து நீங்கள் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றிலையும் தோலை நீக்கிட்டு எடுத்துக்கலாம். இல்லைனா ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது நிறைய நன்மைகள் பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.